கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு கோதவாடி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் பயமாக இருக்குது, ஒரு பதட்டமாக இருக்குது. என்னடாமான சத்தமாக பேசினாலே பயமாக இருக்குது. அதனால் இப்போ நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பசாமி உன்னை நான் காப்பாற்றி கொடுத்து உனக்கு 4 பேர்த்து போல் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமா? ஒரு 3 டைம் போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி சரி சரி, உனக்கு பிரச்சனை வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்குது. என்னடாமான அதனால் இப்போ நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்கும் துன்பம் கொடுக்கறதுக்கு அதுக்கு இல்லாமையே போயிடலாம் அப்படிங்கிற ஒவ்வொரு நேரமும் மனசில் தோணிகிட்டு இருக்குது. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? உன்னோட இருப்பிடம் போகிறதுக்குள்ளேயே பகுதி சரியாக போயிடும். சரியா? எனக்கு வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை வாங்கிட்டு என்னை வந்து பாரு. சரியா? எனக்கு வந்து நீ பொங்கல் வச்சிடணும்.
சரி.
சரியா? என் பேரை சொல்லி ஒரு 11 வீடு மட்டும் மடிப்பிச்சை எடுத்து இங்கே கொண்டாந்து வை. 11 நாளில் உன் கணவனுக்கு எல்லா பக்கம் சுற்றி பார்த்து எங்கேயும் சரியாகலை. அதானே மருத்துவத்துக்கும் போய் பார்த்துட்டோம், கோயிலுக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் 11 நாள் நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? கிட்டவா இந்த அதை குடி.
மடிப்பிச்சை எடுத்துட்டு வந்து அதில் பொங்கல் வைக்கணும் சார்.
ஆமாம், தெரியலனா கேட்டு போயிரு.
சரி.
சரிப்பா, இதை போய் இன்றைக்கி பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். இது நாளைக்கு. சரியா? இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். இங்கிருந்து போகும்போது அந்த பயம் பதட்டமெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும். எண்ணி 11 நாளில் நான் கருப்பசாமி சுத்தமாக உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். சரியா? வர்ற வியாழக்கிழமை வரும்போது நான் நல்லா இருக்கேன் கருப்பசாமின்ட்டு எனக்கு மாலை கொண்டு வரணும். சரியா? கிட்டவா இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசல் வந்துடுறேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் சரி, உடுமலைப்பேட்டை போய் அப்படியே கொங்கல் நகரா, சரி அங்கே போயிட்டேன். உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்னா முன்னாடி வந்துக்கோர். உன்னோட குடும்பத்தை போய் நான் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் எந்த நேரம் வேணாலும் அந்து போயிடும், அப்படி சூழ்நிலை இருக்குது.
ஆமாம்.
அப்படி தானே? அதனால் கருப்பசாமி இப்போ ஒன்று சேர்த்தி வச்சிடலாமா அப்படின்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி அப்படியாப்பா, சரி உனக்கு நான் வந்து ஒன்று சேர்த்தி வச்சிட்றேன், சந்தோஷம் பிரியம்னு கருப்பசாமி என்னோடய வீட்டுக்குள்ளே சிரித்து பேசுகிறதும் கூட ரொம்ப சிரமமாக இருக்குது, அப்படியே இல்லையா?
ஆமாங்க.
அதனால் உனக்கு நான் சேர்த்தி வச்சிடறேன். சேர்த்தி வச்ச பழைய பிரச்சனையை மறுபடியும் தோண்டி கலரி பேசுவியா?
இல்லைங்க சார்.
பேசுனா என்ன பண்ணலாம்?
பேச மாட்டேங்க.
சரி, கூட வந்தவன் யாரு?
கூட யாரும் வரலைங்க சாமி.
உங்க கூட யாரும் வரலையா?
நான் மட்டும்தான்.
சரி, இப்போ மறுபடியும் அதை பற்றி பேச மாட்டேன்.
பேச மாட்டேன்.
பேசுனீன்னா என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு பதில் சொல்லு.
எனக்கு சந்தோஷம்னு ஒன்று இருந்தால் போதும், அதுக்கப்புறம் நான் பேசவே மாட்டேன்.
சரி, மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. தை 5ஆம் தேதி வரைக்கும் உனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். தை 5ஆம் தேதி வர்றதுக்குள்ளே அவனுக்கு அங்கே கொஞ்சம் சரியில்லாத பழக்க வழக்கம் இருக்குது. அதையும் முதல்ல நிப்பாட்டி இங்கே இருக்கிற பிரச்சனையை அதெல்லாம் ஸ்லோ பண்ணி, நான் தப்போ ரைட்டோ நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி பழையபடி வந்து பேசுனா பழைய நியாயம் எதுவும் நீ பேசக்கூடாது.
சரி.
தை 5க்கு மேலே படிப்படியாக மாற வருவேன். வர ஆடி அமாவாசைக்கு எனக்கு வந்து பால் குடம் எடுத்துடணும், சரியா? ஆடி அமாவாசை எடுத்துகிட்டு போய் ஆடி தீர்ந்து ஆவணி மாதம் வர்றதுக்குள்ளே முழுசாக உனக்கு உன் கணவன் உன் பக்கம் வந்தால் போதும்ல, நான் கருப்பை அமைச்சு தருவேன்.
போதும்.
அது வரைக்கும் இதை பாங்கா வச்சுக்க. இதை வந்து கருப்பசாமி அப்படின்னு என் பேரை சொல்லி உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி உள்ளுக்கு சமையலில் பண்ணிடு. நீ அவனுக்கும் கொடுத்துரு, நீயும் சாப்பிட்ரு. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு வந்து படிப்படியாக பிரச்சனை வர ஆடி முடிகிறதுக்குள்ளே நீ நினச்சது போல் முழுசாக உன் கணவன் உங்ககிட்ட வந்துடுவேன்.
சரி.
இன்னும் யாரையுமே திரும்பியும் கூட பார்க்குற கிழமை நான் கருப்பை இன்னைக்கு சரி பண்ணி கொடுத்துருப்போம்.
சரி.
சரிப்பா. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் கரூர் போயிடுச்சுப்பா. கரூர் பில்டிங் கான்ட்ராக்ட் எல்லா வேலையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, என்ன வேலை செய்கிற?
வெள்ளிக்கிழமை
பில்டிங் வேலையெல்லாம் நல்லபடியாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்து, உனக்கு கடனையும் கட்டி கொடுத்து, உனக்கு அதே இடத்துல பழையபடி பேர் வர்ற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? உருவாக்கி தரேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. ஒரு கட்டத்தில் நல்லா போயிட்டு இருந்துச்சு, இப்போ அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால் கருப்பசாமி மீண்டும் ஒரு வாய்ப்பு இன்னையிலேருந்து உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். எண்ணி 9 நாள் போகிறதுக்கு 9 நாள்லேருந்து படிப்படியாக உனக்கு நான் மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன்.
கடன் பிரச்சனையெல்லாம் ஏதாவது வரும்.
எண்ணி அதுதான் சொல்லிட்டேன், மொதல் வருமானத்தை கொடுத்தா தாண்டமானே நீ நினச்ச மாதிரி சம்பாரித்து கட்ட முடியும். அதனால் பேசுமட்டத்துலேருந்து பில்டிங் முடிய வரைக்கும் எல்லா பொருளும் உங்கள்கிட்டவே இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து நான் ஓடி போய் 9 நாளுக்குள்ளே எல்லா ஓனரையும் நானே பார்த்து, அடுத்து நீ போய் எல்லாத்தையும் 9 நாளைக்கு அப்புறம் நீ எங்கே வேணாலும் போய் பார். பார்த்தேன்னா உனக்கு வேலையை படிப்படியாக போட்டு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து கடனையும் கட்டி கொடுத்துட்றேன். வீட்டுக்குள்ளே கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இருக்குது, அதனால் இன்னொரு 3 மாத காலத்துக்கு பொறுமையாரு. வீட்டுக்குள்ளே அதையும் அந்த பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்துட்றேன். அப்படி தீர்த்து கொடுத்தா போதுமில்ல? நீ சொன்ன
புரோக்கர் வேலையை அப்பப்போ பார்ப்பேங்க.
புரோக்கர் வேலை.
அதுக்கும் பண்ணி கொடுத்துறேன். அந்த வருமானம் 9 நாளைக்கு மேலே நீ எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் மாற்றி அமைச்சு தரேன்ட்டு. அதனால் நீ அதை பற்றி கவலையப்பட வேணாம். இன்னையிலேருந்து 9 நாள் அதே மாதிரி என்னை மறக்காமல் அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போயிரு.
சரி
நீ எதிர்பார்த்ததை விட 2 மடங்கு அமைச்சு கொடுத்துறேன். 3 மாதத்துக்கு மேலே தான் நல்லா நான் பரவாயில்ல நமக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி வச்சுருப்பேன். அப்படி வச்சா போதும்ல, அமைச்சு தரம்போ. சரி கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சு, திருப்பூர் இப்போ நல்லா கம்பெனி வைக்கணும்னு எனக்கு ஒரு ஐடியாப்பா. கம்பெனி வைக்கணும், அதனால் மனசு குழப்பத்தோடு வந்திருக்கேன். கம்பெனி வைக்கணும், நீயும் கம்பெனி வைக்கணுமா? நீ போய் உட்காரு, கூப்பிட்றேன். நீ கம்பெனி வைக்கணுமா? சரி போய் உட்காரு, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலயே உனக்கு 4 மிஷினை போட்டு கம்பெனி வச்சு கொடுத்துடலான்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன்டாமானு. அதனால் தேவையில்லாத ஒரு சில பேரெல்லாம் வருமே, என்ன பண்ணுறது? மொதல் கம்பெனி நான் அமைச்சு கொடுத்துட்றேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை, அதுக்கு உத்தரவாயிடுச்சு. ஆனால் கெட்ட பேர் வரும், நீ கம்பெனி வச்சாலும் வரும், வைக்கலினாலும் வரும். அதுக்கு ஒரு முடிவு சொல்லு. ரெண்டாவது நான் கம்பெனிக்கு சொல்கிறேன்,
கம்பெனிக்கு போய் தான் நிம்மதி இல்லைன்னு போய் கம்பெனி வைக்கலான்னு.
நான் உனக்கு வச்சு தரேன்னு முடிவு பண்ணிட்டேன். சரியா? நேற்றைக்கு வரைக்கும் தப்பு நடந்தது நடக்கலை, அதுவும் அப்பாதப்பட்ட பிரச்சனை. இன்னையிலிருந்து எந்த தப்பும் செய்யாமல், தேவையில்லாமல் ஆறுகட்ட பேச்சுவார்த்தை இல்லாமல், நமக்கு நம்ம கம்பெனி நான் வச்சு கொடு, நான் நல்லபடியாக ஓட்டிடுறேன், நானும் என் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழணும். என்னடா மனு அப்படி தானே அப்படின்னு சொல்லணும். அதுக்கு நீ முடிவு சொல்லு, நான் ரெண்டாவது நான் சொல்கிறேன்.
குடும்பம் தான் முக்கியம்னு இருக்கிறேங்க. என்னால் நிம்மதியாகவும் இருக்குது,
ஏன் நிம்மதி என்னாச்சு?
சந்தோஷம் இல்லாமல் போயிட்டு இருக்கு.
அதைத்தாண்டா மகனே நானே இப்போ சொல்கிறேன். இப்போ வேலையெல்லாம் இப்போ நாளைக்கே உனக்கு உத்தரவு கொடுத்துட்டேன். மிஷினை போய் பார்த்து எடுத்து போட்டு தைக்கிற அளவுக்கு கட்டும் கொடுத்து உனக்கு அதில் வருமானத்தையும் கொடுத்துருவேன். ஆனால் புதுசாக ஒரு பெண்ணால் பிரச்சனை வந்தே தீரும். அதனால் இப்போ ஓடிட்டு இருக்குது வீட்டுக்குள்ளே. அதனால் சண்டையும் நிம்மதி இல்லாமல் போயிட்டுருக்குது, குழப்பத்தோடு போகுது. அந்த குழப்பத்தை நான் உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கு நீ தான் பதில் சொல்லணும். என்கிட்ட உன் மனைவி கிட்ட பேசணும். இல்லை தப்பு நான் செய்யவே இல்லை சாமி, தப்பே செய்யாமல் எனக்கு வந்து பழி வருது, நான் இப்போ அதெல்லாம் நான் கேட்கவே வரல, நேற்றைக்கு வரைக்கும் எனக்கு தெரியாது. சரியா? நீ செஞ்சையா செய்யலையான்னு கூட நான் போய் பார்த்துட்டு வரல, பார்த்துட்டு வந்து அதையும் சொல்லிடுவேன். அதனால் ஒரு சிலதை பப்ளிக்கில் சொல்ல வேணாம். அதனால் நேற்றைக்கு வரைக்கும் விட்டுரு. இன்னையிலேருந்து ஒரு முடிவு நீயே எடுத்துக்க.
என் குடும்பம்னு நான் ஒன்றுன்னு போயிட்டு இருக்கிறேன். தவிர்த்து எந்த என் மனசு அறிஞ்சு நான் யாருக்கும் தப்பு செஞ்சதும் இல்லை, என் வீட்டுக்கும் செய்யலைங்க.
நான் சொல்கிறது இனிமேல் நான் செய்யலை,
உண்மையிலுமே நான் செய்யலை.
இனிமேல் நான் செய்யலை, அவ்வளோதான். ஒருக்கா பிளாக் மார்க் வந்துருச்சு, அதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னா எங்கிட்ட தான் நீ முடிவு சொல்லணும். அதனால் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இப்போ பால் ஒருத்தர் எனக்கு கொண்டு வந்திருப்பேன். யார் பால் கொண்டு வந்தது? நீ பால் வாங்கிட்டு வந்தியா? இல்லை. இப்போ எனக்கு ஒருத்தன் வாங்கிட்டு வந்திருப்பானே, எனக்கு பால் சரக்கும் வாங்கிட்டு வந்தது யாருப்பா? போயம்பழத்துலேருந்து வந்திருக்கானே எலக்ட்ரிஷியன் வாங்கிட்டு வந்திருப்பான் பார். எனக்கு பால் மட்டும் அவங்ககிட்ட வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு இல்லையா?
நான் வாங்கிட்டு வர சொன்னேன்னா இல்லையா? அப்போ நீயும் போய் வாங்கிட்டு வா, ஓடு. எனக்கு நீயும் போய் பால் வாங்கிட்டு வா, நீ போய் இங்கே உட்கார். சரி கருப்பசாமி மறுபடி பூலவாடி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் எனக்கு வந்து இப்போ வெறும் வீடாக இருக்குது, அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக உனக்கு நான் வாரிசு கருப்பசாமி உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்றேன். நான் கருப்பசாமி நான் உனக்கு வாரிசு கொடுத்தா நீ எனக்கு என்ன பண்ணுவேன்?
என்னால என்ன முடியுமோ
தவறாமல் பண்ணுவேன். சரி போய் காலில் விழுந்துட்டு வா.
வீட்டில் இல்லை, வீட்டில் சாப்பிட்றவங்களாம் சொல்லலாம்.
சரிப்பா, நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாரிசு கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் கணவன் கூப்பிட்டா வருவானா?
வர வைக்கணுங்க.
சரி, நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் சரி பகுதி சாப்பிடணும். சாப்பிட கொடுத்தா சாப்பிடுவானா? சாப்பிட சொல்லு. சாப்பிட சொல்லிவிட்டு சரிப்பா எனக்கு வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு 3 கொத்து வேப்பங்கொத்து மஞ்சள், சரியா? எனக்கு கனியில் ஒரு மாலை நீ கொண்டாந்து கொடுத்துரு, சரியா?
எத்தனைங்க நீங்கள்?
சரிப்பா ஒரு 108 கனியில் கொண்டு வந்துரு, சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி ஒரு 108 நாளை கூட நான் உன் கணவனையும் மாற்றி 2 பேரும் ஒரு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போனேன் அப்படின்னா நீ எதிர்பார்த்த மாதிரி வாரிசுக்கு கருப்பசாமி உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்து உனக்கு தங்கு தடை இல்லாமல் அடுத்த 5வது மாதத்துலேருந்து நிற்கிற மாதிரி நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன், சரியா? உனக்கு லேட்டாகாமல் உனக்கு சீக்கிரமாக உனக்கு அமைச்சு கொடுக்கணும், உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன், சரியா? இருந்து பார்த்துட்டு போயிரு. கிட்டவா இதை சரி பகுதி சாப்பிட்றணும்.
இதை சரி வீட்டில் கொண்டு போய் என் பேரை சொல்லி, கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக எனக்கு வாரிசு வேணும், எனக்கு இன்னையிலேருந்து என் படிவாசலுக்கு நீ வந்துடணும், இன்னையோட எனக்கு எல்லா கஷ்டமும் தீர்ந்து ரெண்டு பேரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷம் பிரியமாக இருக்கணும், நீ இதே அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும் கருப்பசாமி அப்படின்னு சொல்லி பகுதி சாப்பிட சொல்லிடு. நீ பகுதி சாப்பிட்ரு, சரியா? இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி யார் அப்படிங்கிறது வர்ற பௌர்ணமிக்குள்ளேயே நீ தெரிஞ்சுக்குவ. பௌர்ணமி அன்னைக்கு உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். எவ்வளோ நாள் டைம், அந்த டைம் கூட உனக்கு நான் கொடுத்துறேன். போ.